இன்று காலை வந்து காலை ஒரு 6 மணி, அதுக்கப்புறம் அதிகாலை வேளையில் வந்து நட்சத்திரம் பரணி என்பதால் காக்கை, புறா அதெல்லாம் வந்து நிறையா பார்க்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம தானியம், அப்புறம் இந்த தண்ணீர் அருந்துவதற்காக நம்ம ஒரு குவளையிலையோ ஒரு வெசல்லையோ இதுலையோ வீட்டுக்கிட்ட வைக்கும் பொழுது நிஜமாவே சம்மர் டைமில் பேர்ட்ஸ்க்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நம்மள மாதிரி தானே அவங்களும் வெயிலில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ பேர்ட்ஸ்க்கெலாம் வந்து இந்த வாட்டர் அண்ட் அது தானியம் ஃபுட் அதெல்லாம் வந்து நம்ம வைக்கும் பொழுது நல்லாயிருக்கும். ஸோ பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பர்டிகுலராக காக்கை தான் வந்து பறவையாக இருக்குது. யம தர்மராஜன் பிறந்த நட்சத்திரமும் வந்து பரணி. ஸோ பரணியோட அனிமல் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹாத்தி, அதாவது எலிஃபெண்ட். அண்ட் தேவி பார்த்தீங்கன்னா காளியம்மன். அதுவும் இது பர்டிகுலர்லி வசந்த் நவராத்திரின்ற பொழுது நம்ம அப் டு 7th, April 7th வரைக்கும் இந்த வசந்த் நவராத்திரின்னு சொல்கிறாங்க. அம்பாள் வழிபாடு, காளி வழிபாடு வந்து ரொம்ப சிறந்தது இந்த டைமில். வரப்போகிற ராகு கேது பெயர்ச்சிக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து புறா, காக்கை எல்லாம் வந்து தண்ணீர் அருந்துவது, காக்கை ஒன்றோட ஒன்று அழகு வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு மார்னிங். ஸோ நம்ம ஒருத்தரும் வந்து சுற்றி இருக்கிற அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ஆண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லா க்ரீச்சர்ஸ்க்கும் ஃபீட் பண்ணிவிட்டு இந்த சம்மரை வந்து யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. So thank you very much and you have a beautiful day. Bye bye.